பதினைந்து மாவட்டங்களில் பரவி வருவதை சுகாதாரத்துறை கண்டறிந்துள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தென்காசி போன்ற மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க அளவில் பரவல் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் முன்னூற்று ஆறு பேர் ஜாப்பனீஸ் மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
எஸ், மொத்தம் தமிழ்நாட்டுல பதினைந்து மாவட்டங்கள்ல இந்த ஜாப்பனீஸ் என்செஃபலைட்டிஸ், அதாவது ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் பரவிட்டு வருதுங்க. இதுக்கு வந்து என்ன அறிகுறிகள், என்ன ப்ரிவென்ஷன் பண்ணலான்றத இந்த வீடியோல பாத்துடலாம் வாங்க. I am Doctor Ranjitha. இந்த மாதிரி மோர் சச் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. Let's get into the video. ஜப்பானிய மூளைக்காய்ச்சல், இதுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, முதல் முறையா வந்து ஜப்பான்ல தான் இது கண்டுபிடிச்சதுனால இது ஜப்பானிய மூளைக்காய்ச்சல்னு பேர் வச்சுட்டாங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து இதுல இன்ஃபெக்ட் ஆனவங்க இறந்துடுறாங்க. அதுல முப்பது பர்சன்ட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆனதுக்கு அப்புறம், இந்த மூளைக்காய்ச்சலால பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து நரம்பியல் தொந்தரவு அதிகமானதா வந்து ஆய்வுகள் சொல்லுது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளேயே வந்து முன்னூத்தி ஆறு பேர் வந்து இந்த மூளைக்காய்ச்சலால தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. பதினைந்து மாவட்டங்கள்ல சென்னை தான் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் கேசஸ் வந்து பதிவாயிருக்கு இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சல். இந்த மூளைக்காய்ச்சல் எப்படி வருதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன்னும் இல்லைங்க, சாதாரண இத்தனோண்டு கொசு தான். ஸோ இந்த கொசுல வந்து கியூலக்ஸ்ன்ற ஒரு வேரியன்ட் ஆன ஒரு கொசு இருக்கு. இப்ப எப்படி வந்து டெங்கு, சிக்கன் குனியாக்கெல்லாம் வந்து ஏடிஸ் எஜிப்டஸ் மஸ்கிட்டோ, ஃபீமேல் மஸ்கிட்டோன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சலுக்கான காரணம் வந்துட்டு இந்த கியூலக்ஸ் மஸ்கிட்டோ தான். ஸோ இந்த மஸ்கிட்டோ மட்டும்தான் காரணமான்னு கேட்டா பிக், பன்றியில இருந்தும் வரலாம், இல்லைன்னா வைல்டு பேர்ட்ஸ் அதனாலயும் வரலாம். மெயினா வந்து மஸ்கிட்டோனாலதான் வருது. ரோண்டு இருக்க கொசு தான். பட் இது பாதிக்கப்பட்டவங்க நீங்க கேட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் அந்த நரம்பியல் பாதிப்பும் சரி, உடம்பு வீக், ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றது, நரம்பியல் பாதிப்புனா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சிவியரா இருக்கும்ட்டு. ஸோ லைஃப் டைம் வந்து நரம்பியல் பாதிப்பை வந்து ஃபேஸ் பண்றாங்க. இதுல eighty eighty five percent of cases வந்து பதினைந்து வயதுக்கு கீழே இருக்க குழந்தைங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க. வந்து மழை காலங்கள்ல அதிகமா பார்க்கலாம்னு தான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல இப்போ ரீசெண்டா கோடை மழை பெய்ஞ்சு பாத்தீங்களா, அந்த டைம்ல இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆஹ் இதோட இன்குபேஷன் பீரியட்னு பாத்தீங்கன்னா five to fifteen days. Incubation பீரியட்னா என்ன? அதாவது இன்ஃபெக்ஷன் ஆனதுல இருந்து appearance of the first symptom, முதல் முதல் அறிகுறி வருது பாத்தீங்களா, இன்ஃபெக்ஷன் ஆனதுல இருந்து முதல் அறிகுறி வருது பாத்தீங்களா, அதுக்கு நடுவுல இருக்க பீரியட் தான் வந்து இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவோம். அந்த இன்குபேஷன் பீரியட் வந்து five to fifteen days. First ஆறு நாட்கள் வந்து ப்ரோட்ரோமல் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இந்த ஸ்டேஜ்ல வந்து என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபீவர் இருக்கலாம் ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து தலைவலி இருக்கலாம், மூன்றாவது வந்து ரைகர்னு சொல்லுவோம், உடல் நடுக்கம், ஷிவரிங் வந்து ஜாஸ்தியா இருக்கும். கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் டிஸ்டர்பன்சஸ், வாமிட்டிங்கோ டயேரியாவோ இருக்கலாம். கொமட்டுற மாதிரியும் இருக்கும். சில பேருக்கு வாந்தி வரும், ஆனா வராத மாதிரி இருக்கலாம். ரொம்ப டயர்டாவே இருக்கிறது, ரொம்ப லெட்டார்ஜிக்கா ஃபீல் பண்றது, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டேஸ் இந்த ப்ரோட்ரோமல் ஸ்டேஜ்ல இருக்கலாம். செகண்ட் ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அக்யூட் என்செஃபலைட்டிக் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். செகண்ட் ஸ்டேஜ் வந்து த்ரீ டு ஃபிஃப்த் டேல இந்த அறிகுறிகள்லாம் தெரியலாம். ஸோ ரொம்ப ஹை ஃபீவர் இருக்கலாம். செகண்ட் வந்து நியூக்கல் ரிஜிடிட்டின்னு சொல்லுவோம். நியூக்கல் ரிஜிடிட்டினா கழுத்து வந்து இறுக்கமா புடிச்சிட்டு கழுத்து நெரிக்கிற மாதிரி, அதாவது இறுக்கமா புடிச்சு இழுக்கிற மாதிரி. மூன்றாவது வந்து convulsion sign of increased I C P, cranial pressure, அதாவது பிரெயின்ல சொல்றோம். இன்ட்ரா கிரேனியல் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ்டா இருக்கலாம். கன்வல்ஷன் அப்படின்னா வலிப்பு, வலிப்பு வரலாம். நாலாவது வந்து அன்கான்சியஸ் ஆயிடலாம். டிஸ்டோனியான்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்க தசைகள் எல்லாமே இறுக்கி பிடிக்கிறது, இழுத்து பிடிக்கிறது, கான்ட்ராக்ஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி ஆகலாம். இல்லைன்னா டிஸ்பேஜியா, கழுத்துல இருக்க மசில்ஸ் வந்துட்டு இறுக்கமாகிறது. பக்கவாதம்னு சொல்லுவோம்ல, அதுல வந்து ஹெமிப்ளேஜியான்றது ஒரு சைடு வந்து ஒரு சைடு மட்டும் பேரலைசிஸ் ஆயிடும். குவாட்ரிப்ளேஜியான் இதெல்லாம் தான் வந்துட்டு லேட்டர், அதாவது த்ரீ டு ஃபிஃப்த் டேல வர சிம்டம்ஸா இருக்கலாம். இதுக்கப்புறமும் லேட்டரா வந்து பாத்தீங்கன்னா சிஎன்எஸ் இன்வால்வ் ஆகலாம், அதாவது நரம்பு மண்டலம் இது வந்து பாதிப்படையலாம். பிஹேவியர் சேஞ்சஸ், அவங்க பிஹேவியர்ல நிறைய சேஞ்சஸ் தெரியலாம். சாதாரண கொசு தான், பட் இது எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து தருதுன்றதை பார்த்துக்கோங்க. பிரெயின் வரைக்கும் போய் பாதிக்கிறதுனால ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. சாதாரண கொசு தான் நம்ம அலட்சியமா விடுறோம், ஆனா ஒரு சின்ன கொசுல இருந்து பரவுற ஒரு இன்ஃபெக்ஷன் மூளையை பாதிக்கிறது, நரம்பு பாதிக்கிறது, பக்கவாதம் வருது, வலிப்பு வருது, இந்த அளவுக்கு சிவியரா வந்து பாடி டேமேஜ் பண்ணும்னு உங்களுக்கு தெரியுமா? எஸ், பண்ணும். ஸோ அதுக்கான ப்ராப்பரா ப்ரிவென்ஷன் வந்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றத டயக்னோசிஸ் நான் சொல்றேன். காம்ப்ளிமெண்ட் ஃபிக்சேஷன் டெஸ்ட், இதுல வந்து ஆன்டிபாடிஸை கண்டுபிடிக்கிறதுக்கு, டிடெக்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ற ஒரு டெஸ்ட். செகண்ட் வந்து நியூட்ரலைசேஷன் டெஸ்ட். இந்த டெஸ்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட். மூணாவது இம்யூனோ ஃப்ளோரசன்ஸ் அசே. இந்த டெஸ்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிபாடிஸை கண்டுபிடிக்கிற ஆன்டிபாடிஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட். மூணு டெஸ்ட் வழியா நம்ம வந்து இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் வந்து இருக்கா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்ப அடுத்து வந்து ப்ரிவென்ஷன், வர்றதுக்கு முன்னே வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது இன்னும் நல்லது. ஸோ அதுல என்னென்ன பண்ணலான்றதை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெக்டார் கண்ட்ரோல் தாங்க. இந்த கொசு வந்து நிறைய இருக்கு அப்படின்னா ஸ்ட்ரீட்ஸ்ல வந்துட்டு அடிக்கடி வந்து அந்த மருந்து, கொசு மருந்து வந்து அடிக்கிறாங்களான்னு பாத்துக்கோங்க. அடிக்கல அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணி அடிக்க சொல்லுங்க. நிறைய வந்து தண்ணி தேங்குற இடம் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா சொல்லி அடிக்க சொன்னாதான் இதை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இப்ப வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா ஒரு இடத்துல தண்ணி ரொம்ப தேங்கிட்டே இருக்காத மாதிரி பாத்துக்கோங்க. இல்ல குடம் குடத்துல தண்ணி புடிச்சு வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் ப்ராப்பரா லிட்டோட லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க. மஸ்கிட்டோ நெட் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்காங்கன்னா கடையிலே விற்கும் அந்த மஸ்கிட்டோ நெட் மாதிரி, நம்ம அந்த கையிலே பிடிச்சி தூக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட் வந்து வாங்கிக்கோங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா மெயினா வந்து லாங் ஸ்லீவ்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கொசு தொல்லை அதிகமா இருக்கும் போது கை கால்கள் கவர் ஆயிருக்க மாதிரி ட்ரெஸ் வந்து போட்டு விடுங்க. ஸோ இவ்வளவுதாங்க இதோட அறிகுறிகள். இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு என்ன டெஸ்ட் எடுக்கணும், இது எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஸோ உங்களை நீங்க தற்காத்துக்கிறது உங்களோட பொறுப்பு. உடம்ப பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.